என் பேர் அன்னலட்சுமி. நான் பாண்டிச்சேரியில இருந்து வரேன். எனக்கு சொல்லிக்க முடியாத ஜோதியில தெரிஞ்சாரு எங்க முருகப்பெருமான் நல்லா எங்க
எங்க குடும்பம் அவரை கும்பிட கும்பிட
எங்க ஊர் மண்ணை மெச்சாலே போதும் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான.
தெனமாவு படைக்க சொன்னாங்க. அந்த தெனமாவு எடுத்துன்னு வந்தோம்பா. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாண்டிச்சேரியில வர வரைக்கும் நாங்க பஸ் விட்டு இறங்குற வரைக்கும் அது வெயிட்டே தெரியல. இந்த இடத்துல வந்து அந்த பையன் என்னால தூக்கி அந்த கியூல நடக்கவும் முடியல. ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு. தலை மேல வச்சு தலை மேல ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி கொடுத்த பிறகு இப்ப பாரம் குறைஞ்சிருச்சு. அப்ப
இதுதாங்க நான் ஃபர்ஸ்ட் முறை வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு. முருகர் சூப்பரா இருக்காரு. ஐயோ அப்படியே அது இன்னும் கண்ணிலே இருக்கிறாரு.
ஆறு வாரம் வந்தாக்கா வேண்டுதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு இருக்கிறாங்க.
ரொம்ப மனசு கஷ்டத்தில் தான் இருந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு வாரம் வந்தோம். மனசு சொல்ல கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி கிடச்சிது. திருப்பியும் வந்து நாலு வாரம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது நாலாவது வாரம் நாங்கள் வந்திருக்கோம்.
நம்பிக்கை தானே, எல்லாமே நம்பிக்கை தானே.
வேண்டுதல் நிறைவேறுதோ இல்லையோ, மூணாவது வாரம் கோயிலுக்கு வந்தேன். முந்தாவது நாள் நைட்டு முருகர் கனவுல வந்தார்.
நினைச்சது எல்லாரும் நிறைவேற்றணும். முருகருக்கு எல்லா இதுவும் நிறைவேற்றணும்.
புதுக்கும்முடிப்புலேருந்து வரோம். ரொம்ப மனசு கஷ்டத்தில் தான் இருந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு வாரம் வந்தோம். மனசு சொல்ல கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி கிடச்சிது. திருப்பியும் வந்து நாலு வாரம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது நாலாவது வாரம் நாங்கள் வந்திருக்கிறது.
யார் சொல்லிக்கா வந்தீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லி வந்தோம்.
இங்கே வந்தால் எப்படிக்கா இருக்குது உங்களுக்கு?
மனசு நிம்மதி இருக்குப்பா. ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், மனசு ரொம்ப நிம்மதி இருக்குது. அவரை பார்த்தனாலே நம்மள ஒரு எப்படி சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஒரு பலம் இருக்கிற மாதிரின்னு. எங்களுக்கு குலதெய்வமே பாலமுருகன் தான். அதனால எங்களுக்கு அது ஒரு
பாண்டிச்சேரியில இருந்து வரேன். என் பேர் அன்னலட்சுமி.
இந்த கோயில் எப்படிக்கா தெரியும் உங்களுக்கு?
ஆஹ் யூடியூப்ல பார்த்தேன். எங்க அடியாருங்க சொன்னாங்க அங்க போய் வந்ததுனால நல்ல நன்மை நடக்குதுன்னு. அதனால போகணும்னு வந்தோம். நேற்று போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. திடீர்னு எங்களுக்கு ஒரு உணர்வோட வந்து நாங்க இங்க வந்தோம். சீக்கிரமா சாமியை பார்த்தோம். ஒண்ணுமே முடியாம வந்தோம். பரவாயில்ல, கை கால்லாம் தெம்பாடா நல்லா இருக்குது. எங்களுக்கு ஒரு மனம் ரொம்ப திருப்தியா இருக்குது.
முருகர் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது பாக்கிறதுக்கு, ஆனந்தமா இருக்குது. இந்த அளவுக்கு காட்சி கொடுப்பாரு சித்தர், இந்த அளவுக்கு காட்சி கொடுப்பாரு எங்களுக்கு நினைக்கவே இல்லை. நிறைய இங்க எங்களுக்கு அற்புதம் இப்ப நடந்தது. சொல்லிக்க முடியாத ஜோதியில தெரிஞ்சாரு. எங்களுக்கு வழிபாடு அங்க முருகப்பெருமான் நல்லா எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. இந்த தெனமாவு படைக்க சொன்னாங்க. அந்த தெனமாவு எடுத்துன்னு வந்தோம்பா. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாண்டிச்சேரியில வர்ற வரைக்கும் நாங்க பஸ் விட்டு இறங்குற வரைக்கும் அது வெயிட்டே தெரியல எங்களுக்கு, ஒண்ணுமே தெரியல. இந்த இடத்துல வந்து அந்த பையன் என்னால தூக்கி அந்த கியூல நடக்கவும் முடியல. ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு. தலை மேல வச்சு தலை மேல ரெண்டு பேர் நிக்கிற மாதிரி இருக்குது. உள்ள சாமி படிச்சு இருக்கிறவங்க எல்லாம் தானம் கொடுத்த பிறகு இப்ப பாரம் குறைஞ்சிருச்சு. அப்ப அவருக்கு அந்த தெனமாவும் ரொம்ப ஈர்ப்பு சக்தி அதிகம்னு சொன்னாங்க. அது உண்மை, நான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப
நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி ஏரியில் இருப்பாரு சாமி. ஏரியில் எவ்வளோ தண்ணியில் போய் அபிஷேகம் பண்ணுவோம். பிரம்மசாஸ்தா வடிவத்தில் இருப்பார். நாங்கள் போய் இவ்வளோ தண்ணியில் அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல கோயில் உருவாச்சு. கோயில் உருவான பிறகு கிராமம் நல்ல இந்த கோயில் உருவான பிறகு கிராம மக்களும் கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களும் நல்லா படித்து மேலே மேலே வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. எங்கள் கிராமம் இந்த கிராமம் அவரை கும்பிட்றவங்களாம் கோயில் கண்டு கட்டின பிறகு நிறைய பேர் நிறைய வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. அவரை கும்பிட கும்பிட நிறைய எங்களுக்கு அருள் கிடைச்சினே இருந்தது. இப்போ வந்து கடந்த ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக செவ்வாய்க்கிழமை வேண்டுதலெல்லாம் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ நான் எங்கள் கிராமத்துலேருந்து விவசாயம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இப்போ எங்களுக்கு சென்னையில் ஏழு வெஜிடபிள் ஷாப் இருக்குது, பெங்களூரில் மூணு வெஜிடபிள் ஷாப் இருக்குது, ஹோல்சேல் மண்டின்னு வெஜிடபிள் ஷாப் இருக்குது. எங்கள் குடும்பம் அவரை கும்பிட கும்பிட பெரிய வசதி வந்துட்டோம்.
எத்தனை வாரம் வந்தால் வேண்டுதல் நிறைவேறும்?
ஆறு வாரம் வரணும்.
எந்த கிழமை வரணும்?
செவ்வாய்க்கிழமை.
முருகர் இங்கே எப்படி இருக்காரு?
முருகர் ஏழு ஏழே கால் அடி உயரம். முருகர் எங்கேயுமே இருக்காரு, இருக்க மாட்டார். பிரம்மசாஸ்தா வடிவம் ஏழே கால் அடி உயரம்.
முன்னோர்கள் காலத்துல எல்லாமே நடந்தது. இது இந்த ஏரி, ஏரிக்குள்ளே தான் அந்த குமாரசாமி இருந்தார். அவர் இருக்கும்போது எல்லோருக்கும் கல்யாணம் நல்லது நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நம்ம என்ன பிரார்த்தனை வச்சுக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. எங்கள் ஊர் மண்ணை மெச்சாலே போதும், எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியோடு போவாங்க இந்த ஊரை விட்டு.
ரெண்டாவது வாரம் வந்துங்கிறேன். ஏற்கனவே நான் வந்து இது கல்யாணம் மீடியேட்டர். நான் ஏற்கனவே நம்மக்கிட்ட பொண்ணு பார்க்க வந்தவர் அவங்க குடும்பத்தோடு ஒரு ஆறு வாரம் இங்கே வந்தாங்க. அவங்க பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆகி அடுத்த மாதம் கல்யாணம் ஆக போகுது. அந்த ஒரு சம்பவத்தினால நான் ரெண்டாவது வாரம் வந்தேங்கிறேன். அது நல்லது நடந்தது. முருகராண்ட வந்து
இங்க வந்தா எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு பார்க்கறது முருகரை?
பரவாயில்ல. ரெண்டாவது வாரம் வந்திருக்கேன். இன்னும் நாலு வாரம் வருவேன். தொடர்ந்து எனக்கு நல்லது நடந்ததுன்னா நான் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருப்பேன். அந்த ஒரு சம்பவம் நல்லது நடத்தி கொடுத்தாரு முருகர். அவர் கூட நாங்கள் அங்கே போனால் எங்கள் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. குடும்பம் கொஞ்சம் மன மன கஷ்டம் தான். அங்கே போய் உட்காந்துருந்தோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அவர் இங்கே வந்து போகிறதுனால அவங்க பையனுக்கு முடிஞ்சுது.
நான் கோயம்பேட்டிலேருந்து வரேன். இது மூணாவது வாரம். யூடியூப்பில் தான் நானும் பார்த்து வந்தேன். சக்தி வாய்ந்த முருகன் கோயில் பார்க்கலாம் என்ன.
வேண்டுதலாம் நிறைவேறுதுங்களாக்கா?
ஆ வேண்டுதல் இப்போ தான் வந்திருக்கிறேன். மூணு வாரம் தான் வந்திருக்கிறேன். சரி பார்க்கலாம். நம்பிக்கை தானே, எல்லாமே நம்பிக்கை தானே.
சாமி பார்க்கறதுக்கு எப்படிக்கா இருக்காரு?
சூப்பராக இருக்குது. எங்கேயுமே அப்படி ஒரு முருகனே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது.
ம், சிலை எப்படி கிடைச்சது உங்களுக்கு தெரியுமாக்கா?
யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஆயிரத்தி எண்ணூறு வருஷம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தான் பார்த்தேன். எண்ணூறு ஆமாம் வருஷம்.
சரி, ஓகே.
சரி, எல்லாரும் நம்பிக்கையாக தான் வர்றாங்க. இவ்வளோ ஜனம் மாதிரி இதெல்லாம் இதை விட என்ன வேணும்?
சரி.
இது மாதிரி ஜனத்தை நான் பார்த்ததே இல்லை இந்த கோயிலில்.
காரை பார்த்ததுல எங்கேயுமே.
ஆமாம்.
ஏரியில இருக்கும்போது எப்பொழுதும் கழுத்து வரையும் தண்ணி இருக்கும். ஆனா அவர் முழுவ மாட்டாரு. அப்படி தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா எங்கன்னா ஏரி ஒட்டும், ஊருக்குள்ள தண்ணி வந்துடும். ஆனா அவர் முழுவ மாட்டாரு.
வெள்ளம் வந்து மழை பெஞ்சு தண்ணி வெள்ளம் வந்துச்சுன்னா எங்களுக்கு பாதிப்பு வராது. ஃபுல்லாக இது வரையும் வந்துச்சுன்னா தான் எங்களுக்கு பாதிப்பு வரும். உள்ள வந்துடும்னு சொல்லுவாங்க. இது வரையும் வந்ததே கிடையாது. எங்களுக்கு ஒரு ஆபத்தும் வந்தது கிடையாது.